Hello everyone, welcome to our channel new recruitment video. இன்றைக்கி நம்ம Tamilnadu today jobs என்ன ஜாப் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மருத்துவம் மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை மாவட்ட நல்வாழ்வு சங்கம் டிஸ்ட்ரிக்ட் ஹெல்த் சொசைட்டியில் இருக்கக்கூடிய வேலைவாய்ப்பு அறிவிப்பு. திண்டுக்கல் மாவட்டம். திண்டுக்கல் மாவட்டத்தில் செயல்படக்கூடிய அரசு ஆரம்ப சுகாதார நிலையங்கள், அரசு மருத்துவமனைகள், நலவாழ்வு மையங்கள் இருக்கக்கூடிய வேலைவாய்ப்பு அறிவிப்பு. இது எல்லாமே ஒப்பந்த அடிப்படையில் தான் இது பண்ணுறாங்க. ஸோ ஃபுல்லாக வந்து உங்களுக்கு டெம்ப்ரவரியாக தான் இருக்கும். இதுக்கு விண்ணப்பங்கள் 31/8/2024 அன்னைக்கு மாலை 5 மணிக்கு வரவேற்கப்படுது அப்படின்னு இன்ஃபர்மேஷன் சொல்லியிருக்காங்க. ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் என்ன போஸ்டிங்ஸ் இருக்குது அப்படின்னு பார்க்கலாம். டேட்டா என்ட்ரி ஆப்ரேட்டர், அதுக்கான குவாலிஃபிகேஷன் ஏதாவது பேச்சுலர் டிகிரி யூஜி கம்ப்ளீட் பண்ணியிருந்தாவே ஓகேன்னு சொல்லியிருக்காங்க. 1 year PGDCA course and typewriting higher lower and higher Tamil English finish பண்ணியிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. 13,500 ரூபா கன்சாலிடேட் பே. போஸ்ட் வந்து ரெண்டு வேகன்சிஸ் இருக்குது. உங்களுக்கு ஏஜ் லிமிட் மேக்ஸிமம் 35க்குள்ளே இருக்கான்னு பார்த்துக்கோங்க. சேம் இது எல்லாமே வந்து உங்களுக்கு கான்ட்ராக்ட் பேசிஸில் தான். ANM qualification from government வந்து private auxiliary nurse midwife school which is recognised by Indian Nursing கவுன்சிலேருந்து உங்களுக்கு ஏஎன்எம்க்கு குவாலிஃபிகேஷன் சர்டிஃபிகேட் இருக்கணும். அதுக்கு வந்து சேலரி 14,000 கொடுப்பாங்க. 6 வேகன்சிஸ் இருக்குது, சேம் ஏஜ் லிமிட்டு. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா டென்டல் சர்ஜரியன், அதுக்கு வந்து பிடிஎஸ் ஆர் எம்டிஎஸ் வந்து ஃபினிஷ் பண்ணியிருக்கணும். 34,000 சேலரி, ஒரு வேகன்சி இருக்குது. டென்டல் அசிஸ்டண்ட்க்கு 10th pass பண்ணியிருக்கலாம். Experience in assistant in dental ஹைஜீன்ஸில் வந்து நீங்கள் ஒரு எக்ஸ்பீரியன்ஸ்டு பர்சனாக இருக்கணும். சேலரி வந்து உங்களுக்கு 13,800 ரூபா வரைக்கும் கொடுப்பாங்க. ஒரு வேகன்சி இருக்குது, same age limit. IT coordinator MCA finish பண்ணிருக்கலாம். BE BTech with 1 year experience of relevant field, எந்த ஃபீல்டோ அதில் 1 இயர் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். பயோமெடிக்கல் இன்ஜினியராக இருந்தால் உங்களுக்கு இன்னுமே ப்ரிஃபரன்ஸ் ஜாஸ்தி. 16,500 சேலரி சொல்லியிருக்காங்க. ஒரு வேகன்சி இருக்குது, same age limit. Multipurpose hospital worker, அதுக்கு 8th பாஸோ ஃபெயிலோ ஃபினிஷ் பண்ணியிருந்தா ஓகே தான். 8,500 உங்களுக்கு சேலரி இருக்கும். 13 வேகன்சி இருக்குது. ஃபார்மசிஸ்ட்டுக்கு டி ஃபார்ம் ஃபினிஷ் பண்ணியிருக்கணும். 15,000, 2 வேகன்சிஸ். ஆடியோலஜிஸ்ட் அண்ட் ஸ்பீச் தெரபிஸ்ட்டுக்கு வந்து BASLP course from recognised university finish பண்ணியிருக்கணும். 23,000 ரூபாய் சேலரி, ஒரு வேகன்சி. அப்புறம் சைக்கோ தெரபிஸ்ட்டு, சாரி ஃபிசியோதெரபிஸ்ட், அதுக்கு வந்து ஃபிசியோதெரபிஸ்ட்டில் bachelor of physiotherapy from recognised university நீங்கள் ஃபினிஷ் பண்ணியிருக்கணும். 13,000 சேலரி, ஒரு வேகன்சி இருக்குது. க்ளீனருக்கு 8th pass இருந்தாலும் சரி ஃபெயிலாக இருந்தாலும் சரி அப்ளை பண்ணலாம். 8,500 சேலரி, ஒரு வேகன்சி இருக்குது. ரேடியோகிராஃபருக்கு பிஎஸ்சி ரேடியோகிராஃபர் ஃபினிஷ் பண்ணியிருக்கணும். 13,300 சேலரி இருக்கும், 2 வேகன்சி இருக்குது. டிரைவர் 10th pass plus வந்து உங்களுக்கு ஹெவி லைசன்ஸ் வித் பேட்ஜ் வந்து இருக்கணும். 13,000 சேலரி, ஒரு வேகன்சி. இது எல்லாத்துக்குமே ஏஜ் லிமிட் 35 தான் maximum. Vaccine cold chain manager, minimum of graduation degree in business administration, public health computer அப்ளிகேஷனில் இருக்கலாம். அது hospital management, social science, material management, supply chain management, refrigerator and AC repair from reputed university. இதில் எது ஃபினிஷ் பண்ணியிருந்தாலுமே நீங்கள் இந்த போஸ்டிங்க்கு அப்ளை பண்ணலாம். 23,000 சேலரி உங்களுக்கு, ஒரு வேக்கன்சி இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா மல்டிபர்பஸ் ஹெல்த் ஒர்க்கர். அதுக்கு கண்டிப்பாக வந்து +2 with biology, botany, zoology finish பண்ணியிருக்கணும். Tamil must pass the Tamil language சப்ஜெக்டாக நீங்கள் எடுத்துருக்கணும். எஸ்எஸ்எல்சி லெவலில் தமிழ் வந்து பாஸ் பண்ணியிருக்கணும். அதுக்கப்புறமா 2 years of multipurpose health worker male, health inspector, அப்புறம் sanitary inspector course training offer by recognise private institution, trust, universities, அது மாதிரி இதில் பண்ணியிருக்கலாம். 14,000 salary, 6 vacancies இருக்குது. இதுக்கு மேக்ஸிமம் ஏஜ் லிமிட் 50 வரைக்கும் சொல்லியிருக்காங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா RMNCH counsellor, master bachelor degree வந்து சோஷியல் ஒர்க்லேயோ இல்லை பப்ளிக் இதுலேயோ நீங்கள் மாஸ்டர் டிகிரியோ இல்லை பேச்சுலர் டிகிரியோ பண்ணியிருந்தாலும் ஓகே தான். Administration, psychology, sociology, home science இதெல்லாம் ஃபினிஷ் பண்ணியிருந்தீங்கனாலும் அப்ளை பண்ணலாம். 23,000, 22,000 salary, ஒரு வேகன்சி இருக்குது. Mid level health provider, diploma in GNM, அப்புறம் பிஎஸ்சி நர்சிங் இது ஃபினிஷ் பண்ணிக்கோங்க. அப்ளை பண்ணுறதுக்கு எலிஜிபிலிட்டி. 18,000 சேலரி இருக்கும். 13 வேகன்சிஸ் இருக்குது. District quality consultant, basic degree வந்து dental, AYUSH nursing, social science, life science graduate, post graduation வந்து master degree in hospital administration, public health management இதெல்லாம் வந்து பண்ணியிருக்கணும். Full time or equal with 2 years experience இருந்தாலும் ஓகே தான். 40,000 சேலரி அதுக்கு. ஒன் இயர் ஒரு வேகன்சி இருக்குது. லெஸ் தென் 45 இயர்ஸ்க்குள்ளே இருக்கணும். மேக்ஸிமம் ஏஜ் லிமிட் 45க்குள்ளே. ப்ரோக்ராம் கம் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் அசிஸ்டண்ட்டு, அதுக்கு வந்து graduate degree fluency MS Office வந்து ஃப்ளூயன்ஸாக இருக்கணும். பேக்கேஜ் நாலேஜ் ஆஃப் அக்கௌண்டன்சியில் நாலேஜு, அப்புறம் டிராஃப்டிங் ஸ்கில் எல்லாமே ரெக்வயர்டுன்னு சொல்லியிருக்காங்க. 12,000 சேலரி, ஒரு வேகன்சி இருக்குது. சேம் 45 இயர்ஸ் வந்து maximum age limit. Counsellor psychologist, MA, MSc psychology அதெல்லாம் ஃபினிஷ் பண்ணியிருந்தீங்கனாலும் அப்ளை பண்ணலாம். 23,000 சேலரி, ஒரு வேகன்சி இருக்குது. 40க்குள்ளே இருக்கணும் maximum age limit. Psychiatric social worker, MA social work, medical அந்த மாதிரி சைக்காட்ரி அதெல்லாம் ஃபினிஷ் பண்ணியிருக்கலாம். Ability to speak and write Tamil, English பேச தெரிஞ்சிருக்கணும். 23,800 உங்களுக்கு சேலரி, ஒரு வேகன்சி இருக்குது. ஸ்டாஃப் நர்ஸ் வந்து diploma degree in general nursing finish பண்ணியிருக்கலாம். இதை ஃபினிஷ் பண்ணியிருந்தீங்கன்னாவே உங்களுக்கு 18,000 சேலரி. உங்களுக்கு மேக்ஸிமம் ஏஜ் லிமிட் 40க்குள்ளே இருக்கணும்.
ஸோ உங்கள் அப்ளிகேஷன்ஸ்க்கான வந்து நீங்கள் டேரெக்டாகவும் போய் அப்ளிகேஷன் வாங்கி ஃபில் பண்ணியும் பண்ணலாம். ஆர் வந்து நீங்கள் ஆன்லைன் மூலியமாகவும் பண்ணலாம். இந்த அலுவலகத்துக்கு மின்னஞ்சல் முகவரி கொடுத்துருக்காங்க, dphdgl@nic.in அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது எல்லாமே கண்டிப்பாக வந்து டெம்ப்ரவரி தான். எல்லாமே திண்டுக்கல் டிஸ்ட்ரிக்டில் இருக்கக்கூடிய வேலைவாய்ப்பு அறிவிப்பு. இதுக்கான அப்ளிகேஷன் ஃபார்ம் இப்படி தான் இருக்கும். நேமு, உங்களோட கேபிட்டல் லெட்டரில் father name, husband name, gender, date of birth, age, education qualification அப்படின்னு சொல்லிட்டு இதில் கொடுத்துருக்கக்கூடிய டீட்டெயில்ஸ் எல்லாமே கரெக்டாக ஃபில் பண்ணிவிடுங்க. ஃபில் பண்ணிவிட்டு என்னென்ன வந்து அட்டாச் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Two recent photograph, evidence of date of birth, அதாவது எஸ்எஸ்எல்சி, ஹெச்எஸ்சி அந்த மாதிரி சர்டிஃபிகேட்ஸு, எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷன்ஸ்க்கான certificates, community certificate, Tamil eligibility 10th 12th, proof of ரெசிடென்சிக்கு இதில் எதனா கொடுக்கலாம். அப்புறம் certificate of character issued by the group A, group B officer அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொருத்துக்கும் சர்டிஃபிகேட்ஸ் கொடுத்துருக்காங்க. இது எல்லாமே செக் பண்ணி பார்த்துட்டு எந்தெந்த சர்டிஃபிகேட் நீங்கள் அட்டாச் பண்ணி சென்ட் பண்ணணுமோ அதை அட்டாச் பண்ணி சென்ட் பண்ணலாம். ஸோ நீங்கள் அது எல்லாமே அட்டாச் பண்ணிவிட்டு சென்ட் பண்ண வேண்டிய முகவரி வந்து திண்டுக்கல் மாவட்ட நலவாழ்வு சங்கம், மாவட்ட சுகாதார அலுவலகம், மீனாட்சி நாயக்கன்பட்டி, திண்டுக்கல் 624002. நம்பர் கொடுத்துருக்காங்க 04512432817. அலுவலக வேலை நாட்களில் நீங்கள் டேரெக்டாக போயும் இதுக்கு வந்து நீங்கள் அப்ளை பண்ணலாம். ஸோ தொடர்ந்து நிறைய ரெக்ரூட்மெண்ட் டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்க தமிழ்நாடு டுடே ஜாப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you all.